ஒரு இன்னொரு விஷயம் வந்து, அந்த கடைசியாக பார்லிமெண்ட் நடந்த கன்சல்டேட்டிவ் மீட்டிங்கில் சொன்னீங்க, இந்த ஒலுவில் இருக்கிற ஹார்பர் சம்பந்தமாக புதுசாக செய்கிறதுக்கு ஒரு குழு ஒன்று நியமி சம்பந்தமாக அப்படி குழு நியமிச்சிருக்கீங்களா? அப்படி நியமிக்க.
குழு ஒன்றை நியமித்திருக்கோம். அதனுடைய அறிக்கைகள் பண்ணும் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. தயாரிக்கப்பட்டதன் பிறகு கேட்டால் Oluvil harbor என்பது பல பில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டு கட்டப்பட்ட ஒன்று. எந்த விதமான தூர நோக்கில்லாது செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கு இருக்கின்ற துறைமுகங்கள், எல்லா துறைமுகங்களை பார்க்கின்ற பொழுது எந்த விதமான தூர நோக்கும் இருக்கவில்லை. அதனால் தான் இன்றைக்கு இழுத்து மூடிக்கொண்டிருக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். ஆனால் அதற்கான பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் அதற்கான முதல்ல ஃபீசிபிலிட்டி ஸ்டடிஸ் செய்து அதற்கான அறிக்கையை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு பெற்றுக்கொண்டதன் பிறகு அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை அல்லது முதலீட்டாளர்களை அழைப்பதற்கு கூட நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.